நொங்கு தோல் சட்னி இப்போ செய்ய போகிறேன். இந்த சட்னிக்கு தேவையான பொருட்கள் 4 பட்டை மிளகா, சிறிதளவு புளி, உப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. இதுன்னு நல்லா வறுத்துட்டு, சகக்கை வறுத்துட்டு, பட்டை மிளகாவும் சேர்த்து வறுத்துட்டு, இந்த நொங்கு தோல் இது எல்லாம் இவைகள் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி நம்ம சுவையான அரைச்சி வச்சா சுவையான தோல் சட்னி, நொங்கு தோல் சட்னி ரெடி. நொங்கு தோல் சட்னி ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, தோப்பு குடலுக்கு ரொம்ப நல்லது. இந்த கோடை காலத்தில் இந்த நொங்கு சீசன் வர சமயத்தில் இந்த மாதிரி தோலெல்லாம் தூக்கி எறியாமல் வேஸ்ட் பண்ணாமல் நொங்கு நம்ம தோலோடு சாப்பிட்ற மாதிரி இதையும் தோலை எடுத்து சட்னி செஞ்சு காட்டியிருக்கேன். இதை செஞ்சு பாருங்கள், சுவையாக இருக்குது. செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.